இருந்துக்கணும்னு நினச்சேன், முடியல.
வணக்கம் தமிழா செய்திகள்.
அவரோட அனுமதியோடு உங்ககிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன்.
சேலம் குகை கருங்கல்பட்டி ஓடெக்ஸ் வீதியில் அப்பு நண்பர் குழுவின் சார்பில் 38ஆம் ஆண்டு ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மன் ஆடி திருவிழாவை முன்னிட்டு அப்பு நண்பர்கள் குழுவின் தலைவர் ஓடெக்ஸ் இளங்கோவன் தலைமையில் மாபெரும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
வருகின்ற 23/8 நமது கிழக்கு முனியப்பன் கோயிலினுடைய மகா கும்பாபிஷேக விழா நடக்குது. இதுக்கு வந்து முக்கிய ஆலோசகராகவும் அந்த கோயில் நல்லபடியாக கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு உறுதுணையாக இருக்கிறவர் அன்னார் OTexஇளங்கோவன். அவருக்கு இன்னைக்கு நைட்டு ஒரு 12 மணிக்கு நமது நண்பர் குழு சார்பாக பிறந்த நாள் விழா எடுக்கலான்னு இருக்கிறோம்.
இந்நிகழ்ச்சியை மக்கள் சட்ட உரிமைகள் கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் RV பாபு மற்றும்
இன்னைக்கு நைட்டு, நாளைக்கு நைட்டு, சரி, ஆமாம், இன்னைக்கு நைட்டு தாங்கண்ணா. இன்னைக்கு நைட்டு பிறந்த நாள் விழா எடுக்கலான்னு இருக்கிறோம்.
திருவள்ளுவர் மன்ற தலைவர் காளி தங்கதுரை ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர்.
என்னுடைய பத்திரிகை தோழர்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. கண்டிப்பாக அது இருந்து அவர் பிறந்த நாளை கொண்டாடி அவரோட மகிழ்ச்சியோடு இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு, வருகை புரிந்த செவ்வாய்ப்பேட்டை காவல் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த மக்கள் சட்ட உரிமை கழகத்தின் சார்பாக இன்னொரு ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் கோயிலுக்கு முளைப்பாறை போடுது. முளைப்பாறை போடுற பெண்கள் அனைவரும் அங்கே வந்து நிர்வாக கமிட்டியை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நிறைவாக பத்திரிகையாளர் தங்கதுரை அவர்களை 2 நிமிஷம் பேசுமாறு அழைக்கின்றேன். அவங்க பேசின உடனே நாடகம் ஆரம்பம். இதில் ஒன்றும் மாறுதலே கிடையாது.
பேரன்புமிக்க பெரியோர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களே, என்னோடு சமூக பணி ஆற்றி கொண்டிருக்கிற பெரும் தலைவர்களே, இந்த சேலம் குகை மாரியம்மன் காளியம்மன் கோவில் பண்டிகையை ஒட்டி அப்பு நண்பர்கள் சார்பில் 38ஆம் ஆண்டாக கலை நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பார்த்தா என்னுடைய வயதை விட ஒரு 5 வயது குறைவாக அது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பண்டிகை அப்படின்னாவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டம் ப்ளஸ் ஈகை, பண்டிகை, ஒரு பண்டங்களை பகிர்ந்து கொள்வது. இப்போ இன்னொன்று மகிழ்ச்சி. இப்போ நம்ம இப்போ நிகழ்ச்சியில் கலந்துருக்கிற எல்லா முகத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அப்போ அந்த மனிதனுடைய சிறப்பு ரெண்டு சொல்கிறாங்க. ஒன்று, அவன் வாய் விட்டு சிரிப்பது. மிருகங்கள் சிரிப்பதில்லை, மனிதனுக்கு மட்டும்தான் அந்த சிரிக்கிற சிந்தனை என்பது இருக்கிறது. இன்னொன்று, அந்த மனிதனுக்கு மட்டும்தான் பக்கத்தில் இருக்கிறவங்கள பகிர்ந்துண்டு அவங்கள பராமரிக்கிற அந்த உதவுகிற குணமும் இருக்குது. ஆகவே இந்த ரெண்டு குணங்கள் நமக்கு வளரணும் அப்படிங்கிறது இந்த பண்டிகைகளை நாம் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் இந்த பண்டிகையில் அது மட்டும் சிறப்பான்னு பார்த்தீங்கன்னா, இது போன்ற கலை நிகழ்ச்சிகள்ல நமக்கு.